இன்றைக்கி வீடியோவில் பருப்படை ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to Sai's recipes. இந்த அடைக்கான மாவை நான் சொல்கிற இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மேலே நல்லா முருகலாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சூடு ஆறினாலுமே சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இதுக்கு மாவு அரைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் ஊற வச்சுக்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். இந்த அரிசி பார்த்திங்கன்னா மாவு பச்சரிசின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அரிசி தான். மேலே நல்லா வெள்ளை வெள்ளைன்னு குண்டு குண்டாக இருக்கும். இந்த அரிசி தான் பார்த்திங்கன்னா மாவுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த அரிசியை சேர்க்கும் போது தான் அடையும் நல்லா கிறிஸ்பியாக வரும். அடுத்து இது கூட ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பச்சரிசி இது மூணுமே வந்து ஈக்குவல் ரேஷியோவில் எடுக்கணும். அடுத்து அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, கால் கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே வந்து கம்மியாக தான் சேர்க்கணும். ஏன்னா பாசிப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டுமே வந்துட்டு கொஞ்சம் வழுவழுன்னு இருக்கும். அது நிறையா சேர்த்துனா அடை அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ இதை நல்லா வந்து ஒரு 3 தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த அரிசி பருப்பு எல்லாம் பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 2 மணி நேரமாவது ஊற வைக்கணும். அப்போ தான் மாவு நல்லா அரைப்படும். இது கூடவே வந்து 12 பல் பூண்டு, காரத்துக்கு 7 காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா வந்துட்டு கூட குறைய எப்படி வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது 2 மணி நேரமாவது ஊறணும். அதிகபட்சம் வந்து நீங்கள் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது. இப்போ ஒரு 3 மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறிருக்கு. இதில் இருக்க தண்ணியை வந்து அப்படியே வடித்து எடுத்து வச்சுக்கிறேன். இந்த தண்ணியை யூஸ் பண்ணி தான் அடைக்கு மாவு அரைக்க போகிறோம். இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க, இந்த அளவுக்கு சேர்த்துனா போதும். கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காவும் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காவை சேர்த்து அரைக்கும் போது அடைக்கு ஒரு நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு அடை செஞ்சோன்னா அந்த அடை சூடு ஆறினாலுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். சிலர் வந்து மாவு அரைச்ச பிறகு தேங்காய் துருவல் சேர்த்து செய்வாங்க. அந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட் நல்லா தாங்க இருக்கும். ஆனால் இந்த மாதிரி தேங்காவை சேர்த்து அரைக்கும் போது நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டேன். இது எல்லாமே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி கிரைண்டர் எதில் வேணாலும் அரைச்சிக்கோங்க. நான் மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாவு பார்த்திங்கன்னா பெரிய ரவையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பதத்தில் இருக்கணும். நல்லா இந்த மாதிரி குறை குறைன்னு இருந்தால் தான் அடைக்கு நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்து நல்லா முருகலாகவும் கிடைக்கும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு மாவு வந்து நான் இப்போ யூஸ் பண்ண போகிறதில்ல. இதிலேருந்து பாதி மாவை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். இந்த மாவு வந்து ஒரு 4 நாள் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. ஆனால் அரைச்ச உடனே எடுத்து வச்சுடுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக புளிச்சிடும். இப்போ மீதி இருக்க மாவோட ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். கூடவே நல்லா பொடியாக நறுக்கின கருவேப்பிலை கொத்தமல்லி தழை, அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நான் டைலூட் பண்ணிக்கிறேன். சிலருக்கு வந்து இந்த அடை நல்லா கனமாக மொத்தமாக இருந்தால் தான் பிடிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்குன்னா மாவை அப்படியே கெட்டியாக யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் சன்னமாக லேசாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதை கரைச்சிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடைக்கு தேவையான மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாவுலேருந்து அடை ரெடி பண்ணிக்கலாம். தவா நல்லா சூடாக இருக்குது. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 1.5 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு கொஞ்சம் மொத்தமான தோசையை இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கிறேன்.
இந்த பருப்பெல்லாம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து தான் வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா வேகும். அதனால் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு வெந்திருக்கு. இதுக்கு மேலே வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். நெய் சேர்த்துக்கலாம், பட்டர் சேர்க்கலாம், நல்லெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம், எல்லாமே நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துனா கூட அடைக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இதை திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் வேக வச்சுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. அடை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், மேலே வந்துட்டு நல்ல முருகலாக இருக்குது, அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக பருப்பு அடை ரெடி ஆகிடுச்சு. இந்த அடைக்கு சைட் டிஷ்ஷாக நான் தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும் வச்சுருக்கேங்க. இது கூட வந்து கொஞ்சம் பட்டரும் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் வெண்ணெய் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது கூட எந்த சைட் டிஷ்ஷுமே இல்லாமல் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இது இல்லாமல் வேறு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்திங்கன்னா அவியல், இஞ்சி பச்சடி இது எல்லாமே சூப்பராக இருக்கும். எதுவுமே இல்லைனாலும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை இல்லைனா வெல்லம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நான் சொன்ன அந்த டிப்ஸ் அண்ட் மெஷர்மெண்ட்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.